Bigg Boss Bigg Boss Tamil bill அல்லது பிக் பாஸ் அப்படின்றது the biggest reality T V show in India. ஆங்கிலத்தில் பிக் பிரதர் அப்படின்றது பல நாடுகளில் நடக்கிறது. இப்போ பிரேசில்ல, அமெரிக்கால அப்படின்னு அந்த பிக் பிரதர் அப்படின்ற பேர்ல நடக்கிறது. இப்போ இந்தியாவில் வந்து பதினெட்டு வருடங்களுக்கு முதல் பிக் பாஸ் அப்படின்னு வந்து வந்தது. அந்த பிக் பாஸோட முதலாவது சீசன் ஹிந்தியில இருந்து இப்போ நம்ம தமிழ் எட்டாவது சீசன் வரைக்கும் எல்லா லாங்குவேஜ்லையுமே சொல்ற ஒரு விடயம், இந்த பிக் பாஸ் அப்படின்றது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோ அல்லது ஒரு படமோ அல்லது ஒரு காட்சியோ ஒரு சீரியலோ இல்லை, இது வந்து ஒரு பாடம், வாழ்க்கை பாடம் அப்படின்னு. அப்ப அந்த பிக் பாஸ் வந்து நம்ம தமிழ், நம்ம தமிழர் கலாச்சாரம் அப்படின்னு நம்ம, ஏன்னா இங்க எங்க மொழி வருது அப்படின்னா இப்ப Hindi Bigg Boss, Tamil Bigg Boss, Telugu Bigg Boss, Malayala Bigg Boss, Kannada Bigg Boss, Marathi Bigg Boss அப்படின்னுக்குள்ள அந்த ஷோலையே வந்து நம்மளுடைய லாங்குவேஜ் வருது. அந்த ஷோவே வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா ரூல்ஸுமே வந்து இருக்கு. ஹிந்தியில இருக்கிற பல விடயங்கள் நம்ம தமிழ்ல இல்ல, தமிழ்ல வைக்கவுமே முடியாது. அதுதான் கலாச்சாரம் என்றது. அங்கதான் அங்க மொழி வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ வளர்ற பல தலைமுறைகளுக்கு இந்த அடிச்சு சொல்லுவேன், பல பேரை பார்த்துருங்க, இந்த சீசன் எட்டு வர முதல் அந்த தமிழ்ல வந்து ஆங்கிலம் பேசணும். அதாவது எப்படின்னா, நாங்க வந்து ஒரு தூய தமிழை பேசினா கூட நம்மளை வந்து எங்க ஒரு பட்டி ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பேர் ஒன்று வச்சிருப்பாங்கல்ல, எப்படி பூமர் பூமர் என்றுவாங்களோ, இல்லை அப்படின்னா அந்த பழங்கால தாள் அப்படின்னு பார்ப்பாங்களோ, மதிக்க மாட்டாங்களோ அப்படின்ற வந்து ஒரு சில பேருக்கு இது ஒன்று இருந்துச்சு. அதனாலேயே சில பேர் வாண்டட்டா வந்து ஒரு தமிழ் ரெண்டு ஆங்கிலம், இல்ல ரெண்டு தமிழ் ஒரு ஆங்கிலம் அப்படின்ற மாதிரி அந்த டங்கு டங் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பார்க்க இதா இருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இந்த மொழியை வச்சு என்னத்தை பண்ண முடியும்? ஆங்கிலத்தை நான் ஆங்கிலத்தை தப்ப ஆங்கிலம் வேணும் தான், பட் எத்தனை பேரை நம்ம வந்து வாழ்க்கையில எத்தனை ஒரு உதாரணம் சொல்றேன், மனைவி இருக்கலாம், சகோதரி இருக்கலாம், ஆனா தாய் போல யாருமே வர மாட்டாங்கல்ல. அதே மாதிரி தான் நம்மளுடைய மொழி. அப்ப தமிழ் அப்படி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஆங்கிலம் கற்கணும் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த தமிழோட பவரை அந்த தமிழோட பவரை வந்து இந்த பிக் பாஸ் ஐ தமிழ்ல முத்துக்குமரன் அவர்கள் காமித்திருந்தாரு. முத்துவால் பல விடயங்கள் மாறி இருக்கு மக்களே, சரியா? நான் இது வரைக்கும் இந்த எழுபது நாள்ல நான் பல மீடியா நண்பர்கள், இப்ப நம்மளுடைய பல நண்பர்கள் சோசியல் மீடியால இருக்காங்க, சினிமால ஒர்க் பண்றாங்க, பல பேர் சொன்னது என்னன்னா, முத்துக்குமரனை பார்த்து பல விடயங்கள் மாறி இருக்கு, பல பேர் மாறி இருக்காங்க. அந்த தமிழோட, அதாவது முத்துவை போல நாங்க தமிழ் பேசணும்னு சில பேர் அந்த டங் இங்கிலீஷ் பேசினவர்கள்லாம் இப்ப அவங்களுடைய அந்த பழைய தமிழுக்கு மாறி இருக்காங்க. அந்த தமிழோட முக்கியத்துவத்தை, தமிழோட பவரை முத்துக்குமரனோட பேச்சிலும் முத்துக்குமரனோட செயலிலும் முத்துக்குமரனோட சிறப்பிலும் பார்க்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லிக்குள்ளதான் இந்த பிக் பாஸ்ன்றது சாதாரண படமோ அல்லது சாதாரண ஒரு சீரியலோ பொழுதுபோக்கு விடயம் இல்லை, இது ஒரு பாடம் அப்படி என்பதை முத்துக்குமரன் வந்து காமித்தார் அப்படி என்பது ஒரு விடயம் ஒண்ணு. இன்னொரு விடயம், மேபி இந்த அப்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுல வரலாம். முத்துக்குமரனை போலே ஒரு கேரக்டர்ல சில படங்கள் வர இருக்கு, அப்டேட் வர இருக்கு. ஸோ அதை பற்றி வரைக்குள்ள உங்களுக்கு தெரியும் இந்த முத்துக்குமரன் அவருடைய அந்த தமிழ் எவ்வளவு தூரம் பற்றி தொட்டியெல்லாம் பேசப்பட்டிருக்கு, எவ்வளவு பேரை கவர்ந்திருக்கு அப்படி என்பது. ஸோ அம்மாவை மதிக்கிறவன் வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரமே இல்லை. தாயும் தந்தையும் இவங்க தான் முதல் தெய்வம். அதே போல நமக்கு வாழ்க்கையை கொடுத்த அந்த தமிழ், நம்ம மொழி, இப்ப நமக்கு தமிழ், வேறு நபர்களுக்கு அந்த வேறு இது. அப்ப அந்த மொழியோட பவர் என்ன அப்படின்னா முத்து காமிக்கிறார். சரியா? நம்ம தாயை மதிச்சவன் வாழ்க்கையில தோத்துதா சரித்திரமே இல்லை. அதே போல தாய்மொழியை மதிக்கிறவன் வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே இல்லை. எனக்கு ரொம்ப நாளா ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ இருக்கக்குள்ள எனக்கு இப்ப தெலுங்கு பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா அங்க தூய தெலுங்கு பேசுறவங்க பிக் பாஸுக்குள்ள வந்து இருப்பாங்க. அப்படியான நபர்களுக்கான அந்த எப்படி சொல்லலாம் அந்த ஸ்பேஸ் அதிகமா இருக்கும். அங்க அங்க இருக்கிற ரிவ்யூ பண்ற நண்பர்கள் வந்து சொல்லிக்குள்ள எனக்கு போன சீசன் பல்லவி பிரசாந்த் அப்படின்னு ஒருத்தர் விவசாயியோட மகன் டைட்டில் அடிச்சாரு. ஆஹ் மலையாளத்திலையும் அப்படிதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு ரொம்ப நாளா ஒரு ஏக்கம் ஒன்று இருந்துச்சு, நம்ம பிக் பாஸ்ல இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கணும்னு வந்தார் முத்துக்குமரன். முத்துக்குமரன் மட்டுமில்ல, இன்னொரு இன்னொரு பாடம் ஒண்ணு, பொதுவா மக்களிடம் சென்றடையணும் அப்படின்னா இப்ப ஹீரோயின் சீரியல்ல ஹீரோயினா நடிக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்ல அப்படின்னா படங்கள்ல ஹீரோயினா நடிக்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த நிறம் நிறம் உருவம் அப்படின்ற மாதிரி அது எங்க இருந்து வந்துச்சு, எவன் அதை கண்டுபிடிச்சா அப்படின்னு தெரியல. ஸோ ஒரு நிறம், உருவம், அப்புறம் பணம், சரியா அப்படின்னு இந்த பிக் பாஸ் அப்படி ஒரு பாடம் படிப்பிச்சுன்னா, இந்த நிறம் இருக்குது, நல்ல ஷேப் இருக்குது, அதே நேரத்தில் பிஆர் சட்டை எக்கச்சக்கமா பணத்தை கொடுத்துட்டு வந்தாங்க இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் இப்படியான நபர்கள் எழுபது நாள் இருக்காங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கான்னா சுத்தமா இல்லை. இப்போ தாய்க்குலங்கள் வந்து அவங்க சீன் வந்தாலே டிவி ஆஃப் பண்ணிட்டு போறாங்க, இல்லை அப்படின்னா பிள்ளைகளை எங்கேயாவது கொண்டு போறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய மார்க்கெட் இருக்கு. மஞ்சரி அவர்கள் முப்பத்தஞ்சாவது நாள் வந்தாங்க, அஞ்சு வீக் தான் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. மஞ்சரி வந்தா எப்படியும் இந்த பொண்ணோட பேச்சுல ஒரு பாடம் இருக்கும், நல்ல விடயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி குடும்பங்கள் கொண்டாடுது பாருங்க. இதாண்டா வெற்றி. சோ ஒரு ஒரு மனுஷனோட வெற்றிக்கு நம்மளுடைய நிறம், முக்கியமா பெண்களுக்கு நிறம், உருவம் அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுடைய நல்ல குணமும் நம்மளுடைய திறமையும் நம்மளை எங்கேயோ கொண்டு போகும் அப்படி என்பதற்கு மஞ்சரி அவர்கள் உதாரணம். இது வந்து வெளியில மட்டுமில்ல, உள்ளுக்குள்ளேன்னா இப்ப முத்துக்குமரன் அவர்களை ஆரம்பத்தில இருந்து இந்த அருணை போலதான் பல பேர் பார்த்தார்கள். ஏன்னா ஏழை மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு, பணம் பெருசா இல்ல, இவன் உள்ளுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் பணத்துல மிதக்கிறவங்க, முத்துவை விட பெரியவங்க பணத்துல. ஸோ ஸோ அப்ப அப்படிதான் பார்த்தாங்க. ஆனா முத்துவை வந்து எங்க டொப்புல கொண்டு போச்சு? முத்துவோட நல்ல குணமும் அவருடைய திறமையும். அந்த திறமை ஒரு நபரை பணத்தை விட ஒருத்தரை எங்கேயோ கொண்டு போகும்ன்றதுக்கு முத்து உதாரணம். அதே போல மஞ்சரி வந்திருக்கக்குள்ள கடந்த ரெண்டு வாரங்கள் என்ன ஆச்சு, அவங்கள எவ்வளவு தூரம் அந்த சௌந்தர்யா பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆனா இப்ப அவங்களே மஞ்சரியை தேடி வராங்க. காரணம் மஞ்சரி அவர்களுடைய திறமையும் அந்த நல்ல குணமும் தான். ஸோ வாழ்க்கையில நம்ம டொப்ல போகணும்னா பணமோ கலரோ உருவமோ முக்கியம் இல்லை கண்ணுங்களா, நல்ல மனசும் நம்மளுடைய திறமையும் விடாமுயற்சியும் இருந்ததுன்னா நம்ம டொப்புக்கு போவோம் அப்படி என்பதற்கு முத்துக்குமரனும் மஞ்சரியும் உதாரணம். ஸோ இந்த பிக் பாஸ் அப்படின்றது ஒரு பாடம் அப்படி என்பதை Bigg Boss eight Tamil படிப்பிச்சிருக்கு, பல குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அந்த ரீதியில வெரி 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 ஹாப்பி மக்களே. ஸோ இது ஒண்ணு மக்களே, நான் உங்க கூட பிக் பாஸை பத்தி பேசக்குள்ள இது வந்து பல பேரோட பேசக்குள்ள நான் உணர்ந்த பாடத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து இந்த Bigg Boss eight தமிழோட சில அப்டேட். சௌந்தர்யாவுக்கு தரமான வார்னிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு எபிசோட்ல வருகின்றபடியா. அடுத்தது வந்து முத்துக்குமரனுடைய ராஜாங்கம் வேற மாதிரி இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துவோட ராஜாங்கம், அந்த இது இருக்குது இல்ல பிக் பாஸ் ஃபன்னா அப்படின்னு ஒரு ஷோ ஒன்று விஜய் டிவியில போட்டிருக்காங்க, சேனல்ல போட்டிருக்காங்க பாருங்க. அதுல வந்து அந்த சில பேருக்கு அந்த பட்டங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. சாச்சனா செஞ்சு விட்டாங்க சம்பவம். அதுல ஆனந்தி வந்து ஃபன்னியஸ்ட் பர்சன் அப்படின்னு சௌந்தர்யா கொடுக்க சாச்சனா சொல்லிவிட்டாங்க, இதெல்லாம் ஃபன்னியஸ்ட் இல்ல, அது வேணும் வேணும் வேணும்னு ஏதாவது பண்ணுது, கோமாளித்தனமா போகுதே தவிர அது வந்து ஒரு ஃபன்னியஸ்ட் பர்சன் செருப்படி விட்டாங்க. அதே நேரத்தில் முத்து அவர்களுக்கு மோஸ்ட் கிரியேட்டிவ் பர்சன் அப்படின்னு சத்தியமா உண்மை. எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த Bigg Boss எட்டு சீசன்லையுமே the most created talented person தான் முத்துக்குமரன். அது சாச்சனா அவர்கள் சொன்னது சிறப்பா இருந்துச்சு. இன்னொரு விடயம், இந்த Bigg Boss eight Tamil நடக்கக்குள்ள ஆனந்தி உள்ளுக்குள்ள இருக்க முத்து அப்படி வெறுத்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். போறதுக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முதல் தான் முத்துவோட நல்லா இருந்தாங்க. அது அதுக்கு முதல் முத்து போட்டியா தான் நினைச்சாங்க, சரிங்களா? ஆனா இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க முத்துவை புகழ்ந்து சொன்னாங்க. அதாவது முத்து சொன்ன வார்த்தைகளை போட்டு நன்றி நண்பா அப்படின்னாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, நம்மளுடைய பணம், நம்மளுடைய பேக்ரவுண்ட், இது மட்டும்தான் நம்மளை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க இல்லை. இதெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட எப்படின்னா இவங்ககிட்ட பணம் இருக்குன்னு அடுத்தவங்க பழகுவாங்க. ஆஹ் நம்ம கிட்ட இவன் கூட இருந்தா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னா. ஆனா நம்மளுடைய திறமையும் குணமும் தான் நம்மளை வெறுத்தவர்களை கூட திரும்பி பார்க்க வைக்கும், சரியா? அந்த திறமையால பண்ண முடிஞ்சது, அந்த குணத்தால பண்ண முடிஞ்சது, அந்த பணத்தால பண்ண முடியாததுக்கு முத்து உதாரணம். அது எவிட்டாய் போனவர்கள் உள்ளுக்குள்ள எப்படி இருந்தாங்க, வெளியில போனதுக்கு அப்புறம் எப்படி முத்துவை பத்தி பேசுறாங்க அப்படின்ற செய்கைகளை எப்படி முத்துவோட ராஜாங்கம் இருக்கு அப்படி என்பதை காமிக்குது மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு மக்கள் செல்வன் வார்னிங் அப்படின்னு. ஏன்னா ரவுடித்தனம் சௌந்தர்யா இந்த பத்து வீக்குமே என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உருப்படியா ஒண்ணுமே பண்ணல. அவங்களுடைய அப்பாட காசு பிஆரோட வேலை, அதனால அந்த அம்மா உள்ளுக்குள்ள இருக்கு, மக்கள்கிட்ட சுத்தமா செல்வாக்கு இல்ல. ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பித்தலாட்டம் அதுல நம்பர் ஒன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மாவோட ரவுடித்தனங்களுக்கு மக்கள் செல்வன் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இனிமேல் பேச்சுல ரெட் கார்டு தான் சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி. ஸோ அது நீங்க எபிசோட்ல வரும், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.